oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பாணாவரம் காவல்துறையினர் சார்பில் பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சுரம் வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் விதமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரன்ஸ்ருதி தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தலின் பேரில் அரக்கோணம் உட்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் ஜாபர் சித்திக் ஆலோசனையின் பேரில் பாணாவரம் காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமி அவர்களின் வழிகாட்டுதலின்படி பாணாவரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் யுவராஜ், முனீர் பாஷா மற்றும் காவலர்கள் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான பஜார் பகுதி, பேருந்து நிறுத்தம், ரயில் நிலையம், வாரச்சந்தை உள்ளிட்ட பகுதிகளில் குற்றச் சம்பவங்களை தடுக்கும் விதமாக பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சுரங்களை வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
கொடுக்கவும். நகைகள் மற்றும் பொருட்களை வெளியில் செல்லும் போது வங்கி லாக்கரில் வைத்து செல்லவும்.
அறிமுகம் இல்லாத நபர்களை வேலைக்கு சேர்க்கவோ வீட்டின் உள்ளே வர அனுமதிக்கவோ வேண்டாம். லென்ஸ் பொருந்திய முன்கதவு, கிரில் கேட்டுகள், பின் கதவுகளின் உள்தாழ்பால், ஸ்க்ரூ டைப் இல்லாத போல்ட் நட்டுகள் பயன்படுத்திய கதவுகள் பொருத்த வேண்டும்.
கட்டிட வேலையாட்கள், பெயிண்டர், பால் மற்றும் பேப்பர் போடும் நபர்கள் மீது சந்தேகம் இருந்தால் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்க வேண்டும். வாட்ச்மேன்களை நன்கு விசாரித்து நியமனம் செய்ய வேண்டும்.
வாகனங்களை காம்பவுண்டுக்குள் பூட்டி வைக்கவும். இரவில் வீட்டின் சுற்றுப்புறங்களில் மின் விளக்குகளை எரிய விட வேண்டும். அறிமுகம் இல்லாத வியாபாரிகளை தெருவிலும் வீட்டிலும் அனுமதிக்க வேண்டாம்.
தனியாக நடந்து செல்லும் பெண்களிடம் இருசக்கர வாகனத்தில் வந்து முகவரி கேட்டால் பதில் கூறாமல் பாதுகாப்பான இடத்திற்கு சென்றுவிட வேண்டும்.
நலச்சங்கம் மூலம் செக்யூரிட்டிகளை நியமித்து இரவு ரோந்து செய்து காவல்துறைக்கு உதவ வேண்டும். நடைப்பயிற்சி செல்லும் பெண்கள் குழுவாக செல்வதுடன் நகை அணிவதையும் தவிர்க்க வேண்டும்.
சிறுவர்கள் விளையாட செல்லும் போது நகையணிந்து விளையாட செல்வதை தவிர்க்கவும். காலிங் பெல் கதவை யார் தட்டினாலும் ஜன்னல் வழியாக பார்த்த பின்னர் கதவை திறக்க வேண்டும்.
வங்கியில் பணம் மற்றும் நகைகள் எடுத்து வரும்போது பாதுகாப்பிற்காக உடன் ஒருவரை அழைத்து வர வேண்டும். உங்கள் பணம் கீழே விழுந்து விட்டதாக கூறி கவனத்தை திசை திருப்ப முயன்றால் அவர்களை அடையாளம் கண்டு காவல்துறைக்கு தெரியப்படுத்தவும்.
உங்கள் பகுதியில் சந்தேக நபர்களின் நடமாட்டம் இருந்தால் உடனே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கவும்.
இதில் வீட்டை பூட்டிவிட்டு வெளி ஊர்களுக்கு செல்லும் நபர்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். வீட்டில் நகை பணத்தை வங்கி பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்க வேண்டும். இரவு நேரங்களில் முன்பக்கம் பின்பக்கம் மின்சார விளக்குகளை எரியவிட வேண்டும்.
பணப்பரிமாற்றங்கள் மற்றும் நகை விவரங்களை பொது இடங்களில் செல்போனில் பேச வேண்டாம். பயணங்கள் போது முன் பின் அறிமுகம் இல்லாதவர்கள் தரும் உணவு பண்டங்களை உண்ண வேண்டாம். வீடுகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு வீட்டை வாடகை விட வேண்டாம். மேலும் தனிமையில் இருக்கும் முதியோர், பெண்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்க வேண்டும். வீட்டின் அருகில் அல்லது தெருவில் சந்தேகப்படும்படியான ஆட்கள் அல்லது பொருட்கள் மற்றும் வாகனங்களை கண்டால் உடனடியாக 9498100392 என்ற பாணாவரம் காவல் நிலைய எண்ணில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.